அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெண்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஒரு பிரச்சனை வந்து அதிகமாக சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கணவர் வீட்டில் இது போன்று கணவர் சைடுலேருந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது, அவர் அன்பாக என்கிட்ட இருக்கிறதில்ல, எதை கேட்டாலும் அப்புறம் பார்க்கலான்னு சொல்லிடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தன்னுடைய பெற்றோர்களாகிய அம்மா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அம்மாவும் என்ன சொல்கிறாங்க, ஒரு சில பெற்றோர்கள் வந்து பின்னாடி சரியாயிரும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லிடுறாங்க. இன்னும் ஒரு சில பெற்றோர்கள் வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீ கேட்டு வாங்கு, நீ கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ ஆல்ரெடி இந்த பொண்ணு ஒரு குழப்பத்தில் இருக்குது. அப்போ பெற்றோர்களும் ஒன்று சொல்கிறப்ப அந்த பெண் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்ப நிலையில் தனக்கு தன் வீட்டில், அதாவது திருமணத்துக்கு முன்னாடி பெற்றோர்கள் வீட்டில் எப்படி தன்னுடைய அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் ஒரு பொருளை கேட்டு வாங்குச்சோ, ஒரு இயல்பான முறையில் எனக்கு வேணும்னா வேணும், இப்போவே வாங்கி கொடுங்க, இல்லைன்னா எனக்கு வேண்டாம் அப்படின்னு தூக்கி வீசிடுவாங்க. அதே செயல்பாட்டை அந்த திருமணம் ஆனதுக்கப்புறமும் அங்கே போய் ரெண்டு மூணு தடவை கேட்டு அந்த கணவர் அதை வா கொஞ்சம் டிலே பண்ணி ஏதாவது வாங்கி கொடுத்தாங்கன்னா, இந்த பொருள் நான் கேட்குறப்ப எனக்கு கொடுக்குறீல்ல, எனக்கு இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி வீசிடுறாங்க. இந்த மாதிரி சிறு சிறு பிரச்சனைகள் தான் வளர்ந்து ஒரு ஸ்டேஜில் ஒன் இயர் ஆகிறதுக்குள்ள பல சிக்கல்களை ஒரு கல்யாணமான பெண்ணுக்கு உருவாகுது. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த கணவர்கிட்ட அன்பாக இவங்கனால பேச முடியாது, இணக்கமாக இருக்கவும் முடியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா கன்சீவ் ஆகிருப்பாங்க. அப்போ அந்த குழந்தைக்கு கேர், என்னால் முடியல, எனக்கு டயர்டாக இருக்குது, எனக்கு தூக்கமாக வருது அப்படின்னு சொல்லி வீட்டு வேலைகள் கூட ஒரு சில பெண்கள் செய்யாமல் எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும், நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முதல் பிரசவம் அப்படிங்கிறப்ப அம்மா வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ என்ன நீ ம அப்போ கணவர் வீட்டில் கேட்குறாங்க, நீ மட்டும்தான் பெருசாக உலகத்தில், இத்தனை நாங்களும் தான் குழந்தைகள் பெற்றோம், என் மகளும் தான் குழந்தையை பெற்றெடுத்தது, இப்படியெல்லாம் கஷ்டப்படவே இல்லை, நீ என்ன அதிசயமாக சொல்கிற அப்படின்னு சொல்லி ஒரு சில பெண்களை சங்கடப்படுத்துகிறாங்க. அந்த பெண் அந்த நிலையிலேயே அந்த குழந்தையை உள்ளுக்குள் வளரும் பொழுதுதான் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு சில பாதிப்புகள் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகின்றது. அப்போது ஒரு குழந்தையை எப்படியெல்லாம் மனசுக்குள்ள ஒரு எண்ணத்தில் செயல்பட வேணும் அப்படிங்கறக்காக இந்த பிரச்சனை வந்து அந்த பெண் செயல்படாமல் அந்த குழந்தைக்கு ஒரு நியூட்ரிஷன் ஃபுட் அப்படிங்கிற பேரில் தனக்கு பிடித்த உணவு, அம்மா வீட்டில் போய் எனக்கு பசிக்கல, எனக்கு தூக்கம் வருது, எனக்கு டயர்டாக இருக்குது நான் அப்படின்னு சொல்லி ரெஸ்ட் எடுக்கிறதுலையே குறியாக இருக்கிறாங்க. அப்போ அந்த தாய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, ஐயோ அவளுக்கு பிடிக்கலங்கிறா விட்டுரு, அவளுக்கு டயர்டாக இருக்குதுங்கிறா விட்டுரு, வேலை செய்யாட்டி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்லேயே வச்சிடுறாங்க.
இப்படியே ஒன் இயர் போகிறப்ப தான் அந்த பெண்ணுனால் ஒரு நியூட்ரிஷன் ஃபுட்டு அந்த பெண்ணுக்கு சரியான நேரத்தில், தனக்கு பிடிச்ச நேரத்தில் பிடிச்ச செயலை பிடிச்ச உணவை மட்டுமே சாப்பிட்டுட்டு மற்ற நேரத்தில் எனக்கு பிடிக்கல, வாமிட் வருதுன்னு சொல்லி நிராகரிச்சுது. அப்போ அந்த பெண்ணுக்கு எடுத்து சொல்கிறக்கு அந்த வீட்டில் உறவினர்கள், அதாவது சித்தி, சித்தப்பா அல்லது கசின்ஸுன்னு சொல்லக்கூடிய பெரியம்மா பொண்ணு, பெரியப்பா பொண்ணு, அத்தை இப்படின்னு இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா, ஐயோ நீ பாரு எனக்கும் இப்படி தான் இருந்தது அப்படின்னு சொல்லி பல செயல்களையும் பல நடந்த நிகழ்வுகளையும் சொல்லி அந்த பெண்ணை உட்கார வச்சு பேசி பேசி பேசிக்கிட்டே காலத்தையும் நேரத்தையும் போக்கிடுவாங்க. அந்த பெண்ணுக்கு ஒரு இயல்பான நடைமுறைக்கு என்ன தேவை, எப்படி இருக்கணும், கன்சீவாக இருக்கிறப்ப என்னென்ன வேலைகள் செஞ்சால் அந்த குழந்தைகள் இயல்பாக இருக்கும், எப்படி ஒரு ஆரோக்கியமான சூழலில் சின்ன சின்ன செயல்கள் செய்கிறதுன்னா சொல்கிறக்கு முன் வர்றதில்லை. உட்காந்து பேசி காலத்தை நேரத்தையும் ஓட்டிடுறாங்க. இந்த சூழல்லையே அந்த பெண் வளர்ந்து ஒரு குழந்தையும் பெற்றெடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப ஒரு மூன்று மாதங்கள் குழந்தை பிறந்து ஒரு மூன்று மாதங்கள் கழித்து கணவர் வீட்டுக்கு போகும்போது அந்த பெண்ணுனால் இயல்பாக அங்கே எந்த வேலைகளும் செய்ய முடியறதில்ல. ஏன்னா திருமணத்துக்கு முன்னாடியே அந்த பெண் எந்தவித வேலைகளும் செய்யாமல் தன்னுடைய பெற்றோர்கள் வீட்டில் வளர்ந்திருக்கும் பொழுது திருமணத்துக்கு முன்னாடி அப்போ திருமணத்துக்கு பின்னாடி அப்போ தான் சின்ன சின்ன வேலைகள் கற்றுக்கிட்டு இருக்கும், இல்லை சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அது செய்கிறப்ப மறுபடி இந்த ஒன் இயர் கேப் ஆனதுக்கப்புறம் அங்கே போனால் எப்போ பாரு எனக்கு வேலை கொடுக்குறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் குழந்தையும் பார்த்துட்டு அதுவும் பார்க்க முடியாதுங்கிற ஒரு இன்னொரு பிரச்சனையும் ஏடாயிருது. அப்புறம் அங்கே வர்ற உறவினர்களுக்கு நான் செ அதாவது கணவரோட அக்கா, தங்கை அல்லது அவர்களுடைய து குழந்தைகள் இப்படி ரிலேஷன்ஸு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு எனக்கு வேலை செய்யறக்கே கரெக்டாக இருக்குது, என்னோடய குழந்தையும் பார்க்க முடியல, எனக்கு ரெஸ்ட்டே கிடைக்கலன்னு சொல்லி மறுபடியும் அடுத்த பிரச்சனைகள் ஆகுது. அப்போ ஒரு பெண் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கணவனை எப்படி அரவணைத்து வாழணும், தன்னுடைய குழந்தையை எப்படி அரவணைச்சுக்கணும், உடன் இருப்பவர்களை எப்படி அரவணைச்சுக்கணும்னு தெரியாமல் மற்றவர்கள் பேசுவது, சாதாரணமாக பேசுவதை கூட ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் அந்த பெண் திருமணத்துக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் அதிகமாயிட்டே போகுது. சாதாரணமாக செயல்கூடிய செயல்கள் கூட ஒரு சிக்கலாக மாறிடுது. அப்போ ஒரு பெண் வந்து எப்படி அரவணைச்சு இருக்கணும், அதாவது தாய்க்கு பின் தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குழந்தையை எப்படி பாலூட்டி சீராட்டி ஒரு தாய் வளர்த்துகிறாளோ அதன் பின் மனைவியாக வருபவர்கள் அந்த ஸ்தானத்தை எடுத்துக்கொண்டு கணவரின் தேவை என்ன, கணவருக்கு எது எப்பொழுது வேண்டும், அவர்களுடைய உணர்வுகள் என்ன, உணர்ச்சிகள் என்ன என்பதை புரிந்து கொண்டு ஒரு பெண் செயல்படும் பொழுதுதான் அந்த குடும்பம் வளர்ச்சியை நோக்கி செல்லும். அப்போது ஒரு பெண் வீட்டு வேலை செய்யறதுக்கும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் கணவனோட இருக்கிறதுக்கும் மட்டும்தான் ஒரு பெண்ணா அப்படின்னு பல பெண்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஒரு பெண் வந்து அடிமை கிடையாது. அரவணைக்கக்கூடிய பெண்ணு அங்கே மாறாதப்போ தான் பல சிக்கல்கள் வருது, பல குழப்பங்கள் வருது, பல விலகல்கள் வருது. அப்போ பெண் வந்து அடிமை கிடையாது. மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படும் திறன், அதாவது ஒரே நேரத்தில் மூன்று நான்கு வேலைகளை கூட ஒரு பெண் இயல்பாக ஒரு நேரத்தில் செஞ்சுவிடும். அப்போ அந்த சக் திறன் வந்து ஒரு பெண்ணுக்கு தான் இயற்கை படைச்சிருக்குது. அதனால தான் அன்றைய நம் முன்னோர்கள் வந்து பெண்ணு வந்து நதிக்கு ஈக்குவலாக சொன்னாங்க. நதி போல பெண் அப்படின்னாங்க. நதி போல் வளைஞ்சு நெளிஞ்சு எல்லா இடத்துலையும் போனாதான் அந்த பெண் வந்து ஒரு சிறந்த பெண்மணியாக மாற முடியும். அப்போது கணவருக்கு அடிமை என்பதை விட கணவரை எப்படி அரவணைத்து கொள்வது என்று தெரியாத பெண்களுக்குத்தான் பல குடும்ப சிக்கல்களும் பல குழப்பமான நிலைகளும் ஏற்படுது. அப்போ கணவர் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டுக்கணுமா? கணவர் வந்து நான் எதுவுமே எங்களுக்கு பர்ச்ச ஒரு வருடத்திற்கு ஒரு துணி கூட எடுத்து தரமாட்டார், கேட்டு கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. இவர்களுக்கு இது கூட தெரியாதா? எத்தனை முறை கேட்டு கேட்டு வாங்குவது? ஒரு முறை ஒரு ஃபங்க்ஷனுக்கு கேட்கலாம், அடுத்த தடவை ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா ஏன் இவங்க கேட்டு வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, அதை கெஞ்சி கூத்தாடி இத்தனை தடவை கேட்டதுக்கப்புறம் செய்யறாங்க அப்படின்னு பெண்கள் நிறைய கேள்வி எழுப்புறாங்க. அப்போ பெண்கள் வந்து புரிந்து கொள்ள வேண்டும், அவங்க கணவர் வீட்டு சைடு அவர்கள் வாழ்ந்த விதம் வேறு, பெண்களாகிய நீங்கள் உங்கள் வீட்டில் திருமணத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வாழ்ந்த சூழ்நிலை வேறு. உங்கள் வீட்டில் நீங்கள் கேட்டது கேட்டதுக்கு முன்னாடி கிடச்சிருக்கலாம், இல்லை கேட்ட கேட்கறக்கு முன்னாடியே எல்லாமே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம், இல்லை கேட்ட உடனே ஓடி போய் உங்களை கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துருக்கலாம், ஒரே பொருளை மூணு பேர் நாலு பேரும் வாங்கி கொடுத்துருக்கலாம். நீங்கள் வாழ்ந்த சூழல் அது போன்று இருக்கலாம். ஆனால் உங்கள் கணவர் வீட்டு சைடு அது போன்று இல்லாமல் வருடத்திற்கு ஒரு துணியோ அல்லது வருடத்திற்கு இரண்டு துணியோ ஒரு சிக்கனமான முறையில் வாழ்ந்த கணவர் குடும்பமாக இருந்தால் அவர்கள் யதார்த்த நிலையில் பணம் செலவழிக்க கொஞ்சம் தயங்குவார்கள், மிகவுமே தயங்குவார்கள். இந்த மாதிரி சூழலில் வந்து உங்களுக்கு உங்கள் கூட அவங்க அடாப்ட் ஆகிறதுக்கு, அதாவது பெண் இந்த திருமணமான பெண்ணுடன் அந்த கணவர் அடாப்ட் ஆகிறதுக்கு இந்த பெண்ணுக்கு இருபத்தேழு இருபத்தைந்து வயது அப்படின்னா அந்த பெண் ஆணுக்கு வந்து ஒரு இருபத்தொம்போது இருக்கலாம், முப்பத்தஞ்சு கூட இருக்கலாம். அப்போ அந்த இருபத்தொம்போது வயது முப்பது வயது வரை அந்த குடும்பத்தில் எப்படி வாழ்ந்தாரோ, எந்தெந்த சூழ்நிலையில் வாழ்ந்தாரோ, எப்படியெல்லாம் அவமானப்பட்டார்களோ அதன் அடிப்படையில் தான் உங்களையும் பார்ப்பார்கள். அப்போ அந்த முப்பது வயது நபருக்கு வந்து உடனே எல்லாமே தெரிஞ்சுக்க முடியாது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கான கால அவகாசம் அப்படின்னு வேணும். நீங்கள் போனோன்னு பீரோக்கு சாவி போட்டு திறக்கிற மாதிரி அவரோட மனசை வந்து சாவி போட்டு திறக்க முடியாது. அதே மாதிரி தான் கணவர் வந்து நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு சாவி போட்டு திறக்கிற மாதிரி உங்களை திறக்க முடியாது. உங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் அவர் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் பல நேரம், காலம், அவகாசங்கள் வந்து தேவைப்படும். இதுக்கு தான் நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தில் சொல்கிறோம், ஒரு பெண் திருமணமானவொடனே அந்த கணவன் மனைவி புரிந்து கொள்வதற்கே மூன்று ஆண்டுகள் தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு வேதனைகள், அந்த சிக்கனமான முறையில் எப்படி குடும்பத்தை நடத்துவது, இல்லை பணம் அதிகமாக வருது அப்படிங்கிற சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த ப பணத்தை தருவதில் பல சிக்கல்கள் வரும், பணத்தை பராமரிப்பதில் பல குழப்பங்கள் வரும், பணம் எவ்வளவு வருதுன்னே சொல்லாமல் சில ஆண்கள் இருப்பாங்க, இவ்வளோ சம்பளம் வருதுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அது போன்று பல சிக்கல்கள் இருக்கும்போது நீங்கள் அந்த யதார்த்த நிலைக்கு வருவதற்கு கால அவகாசம் தேவைப்படும். அவர்களும் அந்த கா யதார்த்த நிலைக்கு வருவதற்கு கால அவகாசங்கள் தேவைப்படும். இந்த கால அவகாசத்தை தவிர்த்துவிட்டு என் எனக்கு நினைத்தது கிடைக்கவில்லை, எனக்கு ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், ஒரு சாதாரண செயலுக்கு கூட இவ்வளவு முறை கேட்க வேண்டியுள்ளது என்று பெண்கள் வேதனைப்படுவதை விட உங்கள் கணவரை நீங்கள் புரிந்து கொண்டு அவர்களுடன் இணைந்து நீங்கள் செயல்பட்டால் வரும் சிக்கல்களை தீர்க்கும் பொழுது நீங்களும் குடும்ப தலைவி, அவர் குடும்ப தலைவனாக மிகச்சிறந்த தலைவன் தலைவியாக வாழ முடியும். இதுக்கு தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation திருமணத்திற்கு பின் ஒரு ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பாதிப்புகள், குடும்பம் விலகாமல் இருப்பதற்கான உளவியல் ஃபேமிலி ஃபிட்னஸ் தெரப்பி மூலயமாக உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம். அப்போ இது போன்ற பாதிப்புகள் ஒரு பெண் தன்னுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சின்ன சின்ன சங்கடங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அதை சொல்லவும் முடியாமல் தன் தாயிடமோ மற்றவர்களிடமோ இதை யதார்த்தமாக சொல்லும் பொழுது இவர்களும் இவர்களுக்கு தகுந்தாற்போல் ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டு அவருடைய கேரக்டர் இதுதான், அந்த குடும்பம் அப்படிதான் சொல்லி முடிவு எடுத்துக்கிட்டு அவர்களுக்குள்ளும் இவர்களுக்குள்ளும் பல சங்கடங்கள் ஏற்படுகின்றன. இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபட்டு ஒரு கணவன் மனைவி எப்படி அன்பாக இருக்க வேண்டும், திருமணத்திற்கு பின் வரக்கூடிய சிக்கல்கள் அல்லது பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக தான் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation family fitness therapy அப்படின்னு சொல்லி உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.